ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மத்திய பட்ஜெட் பிப்ரவரி 1 தாக்கல் பண்ண போகிறாங்க. என்ன மாதிரி அறிவிப்புகள் எதிர்பார்க்கலாம், நிபுணர்கள் வந்து என்னென்ன விஷயம் கணித்திருக்காங்க, எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த பட்ஜெட் வந்து இப்போ நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு முன்னாடி வரதுனால மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. ஸோ இந்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இடைக்கால பட்ஜெட்டை தான் தாக்கல் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இந்த வருமான வரியில வந்து ஒரு சில முக்கியமான மாற்றங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வருமான வரியில ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா வரி சலுகை உயர்த்தவோ இல்லை தனி பிரிவாக பிரித்து சலுகை அளிக்கும் விதமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் பிரிவில் வரி சலுகை அதிகரிக்கவும் சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த 2023 யூனியன் பட்ஜெட்டில் இந்த புதிய வருமான வரியை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதாவது இந்த புதிய வருமான வரி முறையின் கீழ் பார்த்தீங்கன்னா 7 lakhs வரைக்கும் ஆனுவல் இன்கம் ஆண்டு வருமானம் உள்ளவர்களுக்கு எந்த வரியும் விதிக்கப்படாதுன்னு சொன்னாங்க. இதன் மூலம் உங்களுக்கு வந்து 7 lakhs ரூபாய் கீழ் வருமானம் இருந்துச்சுன்னா இந்த புதிய வரி முறை சேர்ந்தது சொல்கிறாங்க. ஏன்னா 7 lakhs வரைக்கும் எந்த வரியும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த புதிய வரி முறையில் பார்த்தீங்கன்னா 50,000 நிலையான விலக்கு, அதாவது ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் சொல்லுவாங்கள்ல, அதுக்கு வந்து சலுகை கொடுத்துருக்காங்க. 50,000 வரைக்கும் அதன் மூலமாக வரி சலுகை பெற முடியும். அதுக்கப்புறம் இந்த பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா கேள்விப்பட்டிருப்பீங்க. விவசாயிகளுக்கான திட்டம் இது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இயர்லி வந்து 6,000 வரைக்கும் கொடுக்குறாங்க இந்த திட்டம் மூலமாக. விவசாயிகளுக்கு 6,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. இதை வந்து 50% உயர்த்தி 9,000 வரைக்கும் கொடுக்க முடிவெடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பிரதமருடைய இந்த PM Awas Yojana திட்டம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த வீடு கட்டும் திட்டம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக வந்து நிதி ஒதுக்கீடு செய்ய போகிறாங்களாம். இதனால நிறைய மக்கள் பயனடைறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக 60,000 கோடி வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அதனால இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா கூடுதலாக தொகை கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ அடிஷ்னலாக நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறப்போ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 6,000க்கு பார்த்தீங்கன்னா 9,000 கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது தான் பொருளாதார நிபுணர்களாக கணித்திருக்காங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த மகாத்மா காந்தி நேஷனல் ரூரல் அந்த ஸ்கீம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா 60,000 கோடி ஏற்கனவே ஒதுக்கீடு செஞ்சாங்க. இப்போ அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா 14,524 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஸோ இதனால இந்த ஸ்கீம்லேயே பார்த்தீங்கன்னா அதிக மக்கள் பயன்பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடைக்கால பட்ஜெட்டில் மக்களை நேரடியாக சென்றடையும் இந்த 3 திட்டத்தில் பார்த்தீங்கன்னா கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் சொல்கிறாங்க. விவசாயம், அப்புறம் சொந்த வீடு வாங்கும் மாத சம்பளதாரர்கள், வேலைவாய்ப்பை உருவாக்கும் அந்த Mahatma Gandhi national rural scheme, இந்த 3 ஸ்கீம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெரும்பகுதியான மக்களை சென்றடையும்ட்டு மோடி அரசு திட்டம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளோடைய பயன்பாட்டை அதிகரிப்பதற்காக அதுக்கு வந்து அதிகமாக சப்சிடி வந்து கொடுக்க போகிறதாகவும் தகவல் வெளிவந்திருக்கு. கண்டிப்பாக அதிகமாக சப்சிடி கொடுக்கறதுனால எலக்ட்ரிக் வெஹிக்கிளோடைய ப்ரைஸும் கம்மியாகும், பயன்பாடும் அதிகரிக்கும்னு திட்டமிட்டிருக்காங்க. இந்த ஃபேம் சப்சிடி மூலமாக கண்டிப்பாக இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு அதிகமாக சப்சிடி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.